தாமதமாக நலத்திட்ட உதவிகள் வழங்கியதால் முதல்வரிடமே திருப்பி கொடுத்திருக்கிறார் ஒரு பயனாளர். நலத்திட்ட உதவிகள் தேவையான நேரத்தில் கிடைக்காமல் தாமதமாக கிடைத்ததால் அது பெற்ற அந்த பயன்பாட்டை முதல்வரிடமே திருப்பி கொடுத்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. சுந்தரமூர்த்தி, முதல்வர் கலந்து கொண்ட விழாவிலே நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. ஆனால் நலத்திட்ட உதவியை பெற்றுக்கொண்ட ஒருவர் திரும்ப முதல்வரிடமே கொடுத்திருக்கிறார் என்றால் என்ன காரணம், என்ன பரபரப்பான சூழல் இருக்கிறது, விரிவாக சொல்லுங்க.
சண்முகவேல், மயிலாடுதுறை மாவட்டத்துல வந்து நூத்தி பதினாலு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டப்பட்டிருந்தது. அந்த அலுவலகத்தோட திறப்பு விழா இன்னைக்கு வந்து நடைபெற்றது. இதுல தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பங்கேற்று கட்டடத்தை திறந்து வச்சு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியிலையும் பங்கேற்றாரு. இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில ஒரு பகுதியா இயற்கை பேரிடர் காரணமாக சேதமடைந்த விசைப்படகிற்கு பூம்புகாரை சேர்ந்த ரமேஷ் என்ற மீனவருக்கு நிவாரணம் வழங்கப்பட்டது. அவருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் தருவதா மீன்வளத்துறை சார்பில் சொல்லப்பட்டிருந்த நிலையில மிக குறைவான தொகையை வழங்கப்பட்டதாக தெரிகிறது. இது தொடர்பாக அவர் பலமுறை மனு அளித்திருந்தார். இருப்பினும் அவருக்கு குறைவான தொகையை வழங்கப்பட்டிருந்தது. மேடைக்கு வந்த ரமேஷ் முதல்வரோட முதல்வர் சேர்ந்து அந்த மனுவை வாங்குற அந்த நலத்திட்ட உதவிக்கான ஆணையை பெற்றுக்கிறாரு. பெற்றுக்கிட்ட உடனே நலத்திட்ட உதவி போதவில்லைங்கிற ஒரு மனுவையும் திருப்பி வந்து முதலமைச்சர்கிட்ட கொடுக்குறாரு. அந்த முதலமைச்சர் அந்த மனுவை அங்கேயே பார்க்காம அவரோட உதவியாளர்கிட்ட பின்புறமா இடது கையால நீட்டி கொடுத்துடுறாரு. இதனால் அந்த பயனாளி அதிர்ச்சி அடைந்து ரமேஷ் வந்து அந்த நலத்திட்ட உதவிக்கான ஆணையை முதலமைச்சரிடமே மீண்டும் வழங்குறாரு. அந்த வழங்கினதை முதலமைச்சர் பெற்றுக்கொள்ள மறுக்கிறாரு. மறுக்கும் பொழுது மாவட்ட ஆட்சியர் அருகில் இருந்து அவரை சமாதானம் செய்யும் விதமாக ஏதோ வார்த்தைகள் சொல்றாரு. ஆனா அதை பொருட்படுத்தாமல் மீண்டும் அந்த நலத்திட்ட உதவிக்கான நிவாரண அந்த உத்தரவு இருக்கு பாத்தீங்களா, ஒரு அலங்கார அட்டையில அதை வச்சு கொடுத்துருந்தாங்க பெரிய அளவுல, ஏன்னா புகைப்படம் எடுக்கணும்னு. அதை அருகில் இருந்த அமைச்சர் எவாவேலுக்கு பயனாளி கொடுக்குறாரு. எவாவேலு வாங்க மறுக்கிறாரு. மறுக்கி மருத்துவனா பக்கத்துல இருக்க சார் ராமச்சந்திரன் கொடுக்குறாரு. ஆகவே இது ஒரு தொடர்கதையா போறதுனால K K S R Ramachandran வாங்கி அருகில் இருந்த மகேஷ் பொய்யாமொழிகிட்ட கொடுத்துடுறாங்க. மகேஷ் பொய்யாமொழி திருப்பி பின்னால இருந்த உறவு உதவியாளர்கிட்ட அந்த நலத்திட்ட அட்டையை கொடுத்துடுறாரு. இந்த பயனாளி கீழே இறங்குறாரு. இறங்கணும்னா அவரை திமுகவோட தாக்க முற்படுறாங்க. முற்பட்ட உடனே அவர் அங்கிருந்து தப்பிச்சு காவல்துறை உதவியோட வெளியில போயிடுறாரு. இந்த சூழல் ஒரு பரபரப்பான நிலையை ஏற்படுத்தியது சண்முகவேல்.
விரிவான தகவலுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.